وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் எம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த மற்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இல்லம்தோறும் இப்ராஹிம் நபி. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் நமக்கு நிறைய முன்மாதிரிகள், படிப்பினைகள் உண்டு. அவற்றில் மிக முக்கியமானது, முதன்மையானது அழைப்பு பணியாகும். இப்ராஹிம் நபி மக்களை அல்லாஹுவை நோக்கி அழைத்தார்கள், இணை வைப்பை வேறறுத்தார்கள். அவருடைய பிரச்சாரத்தை முதன் முதலில் அவரது தந்தையிடமிருந்து ஆரம்பித்தார். அவருடைய தந்தை சிலைகளை செய்யக்கூடியவராகவும் அதையே வணங்கக்கூடியவராகவும் இருந்தார். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் கூறும்போது, இது காலலி அபிஹி யா அபத்தி லிம தாபத் மா லா யஸ்மஉ வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷைஆ. அவர் தன் தந்தையிடம், என் அருமை தந்தையே, செவியேற்காததை பார்க்காததை உமக்கு சிறிதும் பயனளிக்காததை ஏன் வணங்குகிறேன் என்று கேட்கிறார். மேலும் யா அபத்தி லிம தாபுது ஷைத்தான் இன்ன ஷைத்தான கான லிரஹ்மானி அசியா. என் தந்தையே, ஷைத்தானை வணங்காதீர், அளவிலா அல்லாஹ்வுக்கு ஷைத்தான் மாறு செய்வனாக இருக்கிறார் என்று கூறுகிறார். அதற்கு ஆனால் தந்தையோ எதிர்க்கிறார், நீ இங்கிருந்து சென்று விடு, இல்லை உன்னை கல்லால் எறிந்து கொன்று விடுவேன் என்று மிரட்டுகிறார். ஆனால் இப்ராஹிம் நபி ஓடவில்லை, ஒளியவில்லை. மீண்டும் தன் சத்திய பிரச்சாரத்தை தன் சமுதாய மக்களிடம் எடுத்துரைக்கிறார். காலஹல் யஸ்மஊனகும் இதி அதூன் அவ் யன்ஃபஊனகும் அவ் யதுர்ரூன். நீங்கள் அழைக்கின்ற உங்கள் தெய்வங்கள் உங்களுக்கு செவி சாய்க்கின்றனவா அல்லது நன்மையோ தீமையோ செய்கின்றனவா என கேட்கிறார். அதற்கு அவர்கள் குல்னா யா நாரு கூனி பர்தா வ சலாமன் அலா, நெருப்பை இப்ராஹிமுக்கு குளிர்ச்சியாகவும் மிதம். யா அபத்தி லிம தஅபுது ஷைத்தான் இன்ன ஷைத்தான். அவர்களால் இப்ராஹிம் நபிக்கு பதிலளிக்க இயலவில்லை. அவரை நெருப்பு கிடங்கில் தூக்கி எறிகிறார்கள். அப்போதும் இப்ராஹிம் நபி பின்வாங்கவில்லை, பயப்படவில்லை. ஏனென்றால் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனை பொறுப்பேற்றுக் கொள்வோர் சிறந்தவன் என்பதை தன்னகத்தே உறுதி கொண்டிருந்தார்கள். அதே போல அல்லாஹுமார்களுக்கு குல்னா யா நாரு கூனி பர்தௌ வசலாமன் அலா இப்ராஹிம். நெருப்பே இப்ராஹிமுக்கு குளிர்ச்சியாகவும் மிதமாகவும் ஆகிவிடு என்று நெருப்பிற்கு கட்டளையிட்டதாக அல்லாஹ் கூறுகிறான். இந்த சோதனைகள் எல்லாம் அடைந்த பிறகும் இப்ராஹிம் நபி இடத்தில் இருந்த ஏகத்துவ பிரச்சாரம், இணை வைப்பிற்கான எதிர்ப்புகள் முடிவந்ததா என்றால் இல்லை. மீண்டும் தன் சமுதாயத்திடம், நீங்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டும் நம்பும் வரை உங்களை விட்டும் அல்லாஹ்வைன்றி நீங்கள் வணங்குபவற்றை விட்டும் நாங்கள் விலகி கொண்டோம், உங்களை மறுத்து விட்டோம், உங்களுக்கும் எங்களுக்கும் இடையில் என்றென்றும் பகைமையும் வெறுப்பும் ஏற்பட்டு விட்டது என்று ஆணித்தரமாக பேசுகிறார். ஆனால் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்ய கடமைப்பட்டுள்ளோம். நாமும் நம்முடைய இல்லத்தில் உள்ளவர்களும் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இணை வைப்பிலிருந்து தடுத்திருக்கிறோமா, நன்மை ஏவுகிறோமா, தீமையை தடுக்கிறோமா? எதற்கெடுத்தாலும் பயம், எதிர்த்து விடுவார்களோ, கோவப்படுவார்களோ, அடிப்பார்களோ, வீட்டை விட்டு துரத்துவார்களோ என்று ஒதுங்கி பதுங்கி வாழ்கிறோம். எது நடந்தாலும் அல்லாஹ் பார்த்து கொள்வான் என்று துணிந்து நிற்போமே ஆனால் மலக்குமார்களை கொண்டு உதவி அளிப்பதாக அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் கூறும்போது, இன்னல்லதீன காலு ரப்பனல்லாஹ சும்மஸ்தகாமு தத்தனஸ்ஸல அலைஹிமுல் மலாயிகத்து அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு வஅப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதுன். எங்கள் இறைவன் அல்லாஹ் என்று கூறி பின்னர் அதில் உறுதியாக நிலைத்திருந்தவரிடம் பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று வானவர்கள் இறங்குவார்கள். எனவே இப்ராஹிம் நபியை முன்மாதிரியாக கொண்டுள்ள நாமும் உறவு நட்பு என்று பாராமல் ஏகத்துவத்தை உடைத்து சொல்லக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவளாக எனதுரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தர்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.